வணக்கம், நான் உங்க மாது பாலாஜி பேசுகிறேன். 1984-85ல பிவர் ஆஃப் மாது, மாது ஜாக்கிரதைன்னு ஒரு நாடகம் நாங்கள் எடுத்தோம். அப்போது அந்த நாடகத்தும் போது மோகனுக்கு வந்து அக்கி வந்துடுத்து தொடையில். நார்மலி அவன் வீட்டில் தான் ஸ்கிரிப்ட் எழுதுவான். அந்த டைத்தில் ரொம்ப பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ப்ளஸ் கிளீன்லினஸ்லாம் ரொம்ப தேவைப்பட்டது. ஸோ வீட்டில் எவ்வளோ தூரம் அந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லாமல் அவன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் டைம் அவனுக்கு ஹோட்டலில் ரூம் போட்டு ஒரு 6-7 நாள் அங்கே உட்காந்து அவன் எழுதினான். எக்ஸ்ட்ராடினரி பெயின், பெயின்னா அப்படி ஒரு பெயின். ஏன்னா தொடையில வந்திருக்கு ஹெர்பிஸ். ஸோ பட் அதையும் மீறி அவன் எழுதியிருக்கான். பாபா 23ஆம் தேதி பர்த்டே, அவர் 22ஆம் தேதி அங்கே வரப்போறார். எங்களோட நாடகம் 24 25 இருக்கு, ஒரு வியாழக்கிழமை. எங்களுக்கு என்னன்னா பாபா வரப்போறார், புது டிராமா எடுக்க போறோம், எல்லாமே ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியா இருக்கு. பட் மோகனுக்கு இது வந்துருத்தே அப்படின்னு ஒரு டென்ஷன். மோகன் என்ன பண்ணா பாபாட்ட ப்ரே பண்ணிட்டான், நான் இது நல்லபடியா எழுதி இந்த இனாகரேஷன் நல்லபடியா நடத்தணும் பாபா, இது மட்டும் நல்லா நடந்ததுன்னா இந்த நாடகம் போடும்போது கண்டிப்பா நான் என் பேரை உபயோகப்படுத்த மாட்டேன், இது ரிட்டன் பை பாபா அப்படிங்கிறத நான் எடுத்துப்பேன், பை கிரேசி மோகன் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னா. அதுக்கு தகுந்த மாதிரி எங்க ட்ரூப்ல ராஜா மீன் very close to மோகன் அண்ட் மைசெல்ஃப், வாசுவோட பிரதர்லா, அவன் பெரிய பாபா டிவோட்டி. ஸோ அவன் நிறைய பாபா பத்தி சொல்லுவான், பாபாவோட கார்லயே டிராவல் பண்ணிருக்கான். அவனும் இதை வந்து பெரிய லெவல் ஆமோதித்தான். நீ பாரு, நீ அந்த மாதிரி வேண்டின்னு பண்ணி பாரு மோகன், டெஃபினட்டா பாபா will bless you அப்படின்னா சொல்லி வச்ச மாதிரி கரெக்டா மோகன் ஸ்கிரிப்டை முடிக்கிற அன்னைக்கு பாபா சென்னை வந்து இறங்குறார். காலையில ஸ்கிரிப்டை முடிச்சான். 11:30 மணி 12 மணிக்கு நேரா சுந்தரத்துக்கு போய் பாபாவை போய் பார்த்தான். அதே மாதிரி 25 26 தேதியில் அந்த டிராமா இனாகரேட் ஆச்சு. ரிட்டன் பை பாபா அப்படின்னு அன்னைக்கு முதல் நாள் அனௌன்ஸ் பண்ணோம். That drama was a super hit. 3 பேர் அதுல டபுள் ஆக்ஷன், ஹீரோ, ஹீரோட ஃப்ரெண்டு, ஹீரோட அப்பா, 3 பேரும் டபுள் ஆக்ஷன். அந்த ஹீரோ வந்து ஜானகி லவ் பண்ண, 2 ஹீரோவும் சேர்ந்து ஜானகி லவ் பண்ணுவாங்க, யார் பண்ணான்னு தெரியாது அவளுக்கு. அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஒரு டிராமா. பட் இது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணி கொடுத்தது பாபா தான். அன்னிலேருந்து எனக்கு இன்னும் பாபா பேர்ல இன்னும் ஒரு அபிமானம் ஜாஸ்தி வந்தது. எவ்ரி டைம் ஸ்கிரிப்ட் எடுத்து போய் பாபாட்ட வைப்பேன், பாபாட்ட வேண்டிப்பா நல்லபடியா நடக்கணும்னு. எல்லாமே நல்லபடியா சக்சஸ்ஃபுல்லா நடந்திருக்கு.